Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் வீட்டு சரஸ்வதி பூஜை எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட்டு நான் வந்து கடலையை வந்து வேக வச்சு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நம்ம படிக்கல வைக்கிறதுக்கு தேவையான பழங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த ஒவ்வொரு பழங்களையும் வந்து நான் வந்து கழுவி வந்து எடுத்து வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 சைஸ் பழம் தான் வாங்கி வைக்கணும்னு நினச்சோம். அது வந்து ஒரு 7 சைஸாக வந்து பழங்கள் எல்லாம் வாங்கியாச்சு. ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, அப்புறம் வந்து பேரிக்காய், திராட்சை, மாம்பழம், வாழைப்பழம் எல்லா பழமும் வாங்கி நம்ம வந்து இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து படுக்கை போட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான். போன வருஷமும் நாங்கள் வந்து இதே போல் வந்து வாடகை வீட்டில் வச்சு தான் வந்து பூஜை போட்டோம். இந்த வருஷமும் அதே நிலமை தான். அடுத்த வருஷமாவது கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து சொந்த வீட்டில் போயிடுவோம். கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கருணை புரிவார். ஏன்னா வந்து வாடகை வீடு எனக்கு தெரியலை. ஏன்னா வந்து நான் வந்து பிறந்ததுலேருந்தே ஒரு சொந்த இடத்துல இருந்துச்சு. அப்புறம் வந்து மேரேஜுக்கு போகிறவன் இந்த ஹஸ்பண்டோட ஓன் வீட்டில் இருந்துச்சு. திடீர்னு வந்து நம்ம வந்து வாடகைக்கு போகும்போது அந்த வலி எனக்கு வந்து அப்படின்னா வந்து நம்ம வந்து வெளியெல்லாம் போயிட்டு கிடையாது, ஒரே இடத்துல இருந்தனால வந்து எனக்கு கொஞ்சம் வலி தான். இன்ன வரைக்கும் அந்த வலி வந்து எனக்கு மனசில் வந்து இருந்துச்சே தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு சொந்த வீடு கட்டணும், எப்பவும் போவோம். அந்த வாடகை வீடுன்னு சொல்லிட்டு அந்த வலி இருந்துச்சே தான் போகுது. கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷம் வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக சொந்த வீட்டில் வந்து எங்களோட சரஸ்வதி பூஜையை அண்ட் ஆயுத பூஜையை கொண்டாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் சின்ன இடனால வந்து எல்லாமே ஃபோட்டோஸ் எல்லாம் அப்படி தான், எதுவுமே ஒழுங்காக கொண்டாடியது கிடையாது. சரி ஓகே, சரஸ்வதி பூஜையாவது கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு தான் இருந்த ஃபோட்டோஸை எல்லாம் எடுத்து வச்சுட்டு குட்டி விளக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கல்யாணத்துக்கு அந்த விளக்கு பெரிய விளக்கு இருக்குது, இருந்தாலும் வந்து ஒரு சின்ன விளக்கு வந்து வச்சு தான் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து பூஜைக்குள்ளே ஏற்பாடை வந்து பண்ணியோம் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிட்டு வந்து ஹஸ்பண்ட் வந்து பைக்கு வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் துடைச்சிட்டு அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு ஆரமாக வாங்கி போட்டிருந்தாங்க. போட்டு வந்து ஆயுத பூஜையும் வந்து நம்ம கொண்டாடியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வந்து நம்ம கொண்டாடணும். எங்களோட ஒரே லட்சியம் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம சொந்த வீட்டில் போயிடணும். அதுதான் கண்டிப்பாக போயிடுவோம். ஏன்னா 2 வருஷம் இந்த வாடகை வீட்டில் இருந்த வலி வந்து இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்குது. சூப்பராக வந்து ஹஸ்பண்ட் வந்து பைக்கு வந்து ஆரம் எல்லாம் போட்டுச்சாங்க. போட்டுச்சு வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து மேலே போட்டுச்சு நம்ம வந்து படையல் போட இடத்துக்கு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து போட்டுச்சு அதுக்கு தேவையான எல்லாம் வந்து அம்மனுக்கு, சரஸ்வதி அம்மனுக்கு எல்லாமே வந்து படைச்சிட்டு வந்து நம்ம வந்து ஆரத்தி எடுத்து பிள்ளைங்களை வந்து கும்பிட்டுச்சு வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து சரஸ்வதி பூஜை அண்ட் ஆயுத பூஜையை கொண்டாடிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எப்படி வந்து சரஸ்வதி பூஜை அண்ட் ஆயுத பூஜை கொண்டாடினீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் வந்து நீங்கள் வந்து ஸ்மித்திகா ஸ்மித்திஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு எங்களோட வெற்றி ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.